Hi viewers, welcome to Devika's Kitchen. நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது முட்டையும் முருங்கைக்காயும் சேர்ந்த குழம்பு. வாங்க அதுக்கு என்னென்ன தேவைன்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி 7 முட்டை எடுத்திருக்கிறேன். 4 முருங்கைக்காய் வெட்டி வச்சுருக்கிறேன். ரம்பையும் கருவேப்பிலையும் எடுத்திருக்கேன். ரம்பை உங்கள்கிட்ட இல்லாட்டி பிரச்சனை இல்லை. இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கிறேன். 2 தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம் வெட்டி வச்சுருக்கிறேன். முதல் தேங்காய் பாலும் ரெண்டாம் தேங்காய் பாலும் எடுத்து வச்சுருக்கிறேன். இதோட பச்சை மிளகாய் 2 சேர்த்துக்கோங்க. முட்டையெல்லாம் உடச்சி முதல்ல நல்லா அடித்து பீட் பண்ணி வச்சுக்கிடுவோம். நான் இன்றைக்கி எலக்ட்ரிக் பீட்டர் இருக்கனால அதை யூஸ் பண்ணுறேன். நீங்கள் அது இல்லாட்டி பிரச்சனை இல்லை. ஹேண்ட் பீட்டரில் வந்து நல்லா பீட் பண்ணிக்கோங்க. நல்லா நுர வர வரைக்கும் பீட் பண்ணிக்கோங்க.
இன்னொரு சால்ட் பெப்பர் போட்டுக்கிறேன்.
இப்போ இதோட இந்த முட்டையோட வந்து நான் 1 டீஸ்பூன் மிளகு பொடி சேர்த்துக்கிறேன். நான் குழம்புலையும் சேர்ப்பேன், அதனால் 1 டீஸ்பூன் மட்டும் நான் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். நீங்கள் இதோட சில்லி ஃப்ளேக்ஸும் சேர்க்க விருப்பம்னா சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணிக்கோங்க. முட்டைக்கு வந்து பெப்பர் வெள்ளைப்பூடெல்லாம் அதிகமாக சேர்க்குறது நல்லது. ஏன்னா வாயு இருக்கும். வாயு அதிகம் இருக்கறனால இதெல்லாம் சேர்த்துக்கிட்டால் அதுக்கு டேலி ஆயிரும். இப்போ ஒரு பேனில் நான் லேசாக எண்ணெய் சேர்த்துட்டு இந்த அடித்து வச்ச முட்டையில் பாதி முட்டையை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு வேக விட்டுறேன். அடுப்பை சிம்மில் வச்சுக்கிறணும், ரொம்ப எரிய விடக்கூடாது, மீடியமாக வச்சுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி மேலே எந்திரிச்சு வரும். மூடியை எடுத்துட்டோம்னா அமுங்கிரும். மறுபக்கம் திருப்பி போட்டு அதையும் லேசாக வேக வச்சுட்டா போதும். ஏன்னா குழம்புல தான் போட போகிறோம், ரொம்ப வேக வேண்டியதில்லை. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரௌன் கலராக இருந்தால் போதும். ரொம்ப அதிக ப்ரௌனாக வேண்டாம், கருகிட்டால் டேஸ்ட் இருக்காது. இந்த மாதிரி மற்ற முட்டையுமே பொரித்து எடுத்துகிட்டு அப்புறமா வந்து இதை அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விருப்பமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் அடுப்பில் ஒரு கடாயை வச்சு அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து, எண்ணெய் காஞ்சதும் 1 டீஸ்பூன் அளவு கடுகு சேர்த்து பொரிய விடுறேன். கடுகு பொரிஞ்சதும் அதோட 1 டீஸ்பூன் அளவு வெந்தயம் சேர்த்து பொரிய விடணும். வெந்தயம் பொரிஞ்சதும் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவு பெருஞ்சீரகம் சேர்த்துக்கிறேன். பெருஞ்சீரகமும் பொரிஞ்சு வரட்டும். அப்புறம் வந்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சதை அதில் சேர்த்து பொன்னிறமாக வதக்கிக்கிறணும். அது பொன்னிறமாக வதங்கினதும் ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கதை அதில் சேர்த்து ஒரு அரை டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துக்கோங்க. அப்போ சீக்கிரமாக வதங்கிடும். சேர்த்து நல்லா வதக்கி விடணும். இப்போ அதோட கருவேப்பிலை ரம்ப சேர்த்துக்கிறேன். ரம்ப வந்து உங்கள்கிட்ட இல்லாட்டி பிரச்சனை இல்லை, அது ஆப்ஷனல் தான். நான் வீட்டில் வளர்க்குறனால அது சேர்த்துக்கிறேன். நீங்களும் நர்சரி கார்டன்களில் ரம்ப விற்பாங்க, வாங்கி வளர்த்து போட்டு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியும் கூட, ரொம்ப வாசனை அதிகமாக இருக்கும், நல்லாயிருக்கும், உடம்புக்கு நல்லது. ப்ரெஷர் சுகரெல்லாம் கண்ட்ரோல் பண்ணக்கூடியது. இந்த வெங்காயம் வதங்கினதும் 2 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துட்றேன். அதையும் அதில் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடணும். நான் வந்து உப்பு இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் போடும்போது போடலை, தக்காளியை போடும்போது சேர்த்துருக்குறேன். அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிரும். இப்போ இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ தக்காளி வதங்கிருச்சு. 4 முருங்கைக்காய் வெட்டி சீவிட்டு இப்படி கழுவி வச்சுருக்கேன். அதை வந்து அதில் சேர்த்துக்கிறணும். அதையும் சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடணும். இப்போ இது வதங்கினதும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு மிளகாய் பொடி சேர்த்துக்கிறேன். 1 டேபிள் ஸ்பூன் அளவு குழம்பு பொடி சேர்த்துருக்கேன். மிளகு பொடி 1 டீஸ்பூன் சேர்த்துருக்கிறேன். உங்கள் காரத்துக்கு ஏற்ப மிளகாய் பொடி, குழம்பு பொடியெல்லாம் நீங்கள் அதிகமாக சேர்க்குறேன்னா சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு திக்னஸ் எப்படி வேணுமோ அந்தளவு குழம்பு பொடி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கிளறி விடுங்க. அந்த பச்சை வாசனை போனதும் ரெண்டாம் தேங்காய் பாலை அதில் சேர்த்து வேக விடலாம்.
இந்த பால் பத்தாட்டி நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா முட்டையை வந்து நம்ம இதில் போட்டோன்னா அதில் உள்ள தண்ணியெல்லாம் அந்த முட்டை உறிஞ்சிரும். அதனால மேலதிகமாக இந்த பாலோட நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்க்கும்போது நீங்கள் திக்னஸ் பாருங்கள். குழம்பு திக்னஸ் வந்து உங்களுக்கு பத்தலைன்னா கொஞ்சம் குழம்பு பொடி அதிகமாக சேர்த்துக்கோங்க. காரமும் உங்களுக்கு பார்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ப நீங்கள் காரமும் சேர்த்துக்கலாம். நான் மீடியமாக தான் காரம் சேர்த்துருக்குறேன். இது வந்து கொஞ்சம் எனக்கு தண்ணி தன்மையாக இருக்கனால நான் குழம்பு பொடி இன்னொரு டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். அதில் நான் உங்களுக்கு அதை காட்ட முடியாமல் போயிடுச்சு. குழம்பு பொடி இன்னொரு டேபிள் ஸ்பூன் வந்து நான் அதில் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். இப்போ இது கொதித்ததும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முட்டைகளை வந்து அதில் சேர்த்துடணும். முட்டைகளை சேர்த்து நல்லா மசாலா அதில் சேர்கிற மாதிரி நல்லா கிளறி விடணும். அடிப்பக்கத்துலேருந்து நல்லா கிளறி விடணும் முட்டையை. முட்டையை இந்த மாதிரி நல்லா கிளறி விடுங்க. மேலே உள்ளது அடியில் போகிற மாதிரி அப்படி கிளறி விடுங்க. அப்போ தான் மசாலா நல்லா அதோடு சேர்ந்து வேகும். உப்பு பார்த்துக்கோங்க. முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துடட்டும். அதெல்லாம் மூடியை போட்டு நல்லா வேக விடுங்க. முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்த பிறகு முதலாம் தேங்காய் பால் அதை வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிளறி விட்டு கொதிக்க விடுங்க. தேங்காய் பால் முறிகிற அளவுக்கு கொதிக்க விடாதீங்க. எப்பயுமே தேங்காய் பால் முதலாம் பால் சேர்த்தா ரொம்ப முறிகிற அளவுக்கு கொதிக்க விடக்கூடாது, அந்த டேஸ்ட்டு போயிடும். முறியாமல் நீங்கள் கிளறி கிளறி விட்டு அதை கொதிக்க வேக விடுங்க. இப்போ நம்மளோட முருங்கைக்காய் முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசையோட கூட நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். இட்லியோட சாப்பிட்லாம். நீங்களும் இந்த குழம்ப நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள். நான் வந்து கரம் மசால் வந்து இந்த கடைசியாக சேர்த்துக்கிட்டேன். அந்த முதல்ல அந்த வெங்காயம்லாம் வதக்கும்போது சேர்த்துருக்கணும். நான் சேர்க்காம விட்டதுனால கடைசியாக வந்து நான் இதை சேர்த்துக்கிறேன். எனக்கு கொஞ்சம் காரம் பத்தாமல் இருக்குது, அதனால் பெப்பரும் வந்து நான் இப்போ இந்த நேரத்தில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்மளோட குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு ரெசிபியில் சந்திக்கலாம். அதுவரை பாய்.